காலைதோறும் புதியவை. கேள்விக்குறியான மணவாழ்க்கை. பிப்ரவரி 12. அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாயிருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். மத்தேயு 19:6. இந்த நாட்களில் அதிகம் தாக்கப்படும் ஒன்று உண்டானால் அது குடும்பமே. இன்றைய நீதிமன்றங்களில் வரும் குடும்ப வழக்குகளில் அதிகம் வருவது கிறிஸ்தவர்களின் வழக்குகளே என்று சொல்லப்படுகிறது. திருமணமான ஓரிரு நாட்களில், திருமணமான சில வாரங்களில், சில மாதங்களில், சில வருடங்களில் என்று குறுகிய காலத்திலே மன வாழ்க்கை முறிந்து போவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். நீதிமன்றங்கள் அதை உறுதி செய்கின்றன. இது அல்லாமல் பிரிந்த நிலையிலே வாழும் குடும்பங்கள் பிள்ளைகளுக்காக அல்லது உலகத்துக்காக அல்லது வேலைக்காக என்று பல காரணங்களுக்காக ஒட்டாமலே கடமைக்காக பார்வைக்காக சேர்ந்து இருக்கும் குடும்பங்கள் ஏராளம். ஏன் இந்த சூழல்? இதற்கு அடிப்படை காரணம் ஒன்றே ஒன்றுதான். மன வாழ்க்கைக்கு தகுதியில்லாத ஒருவரை, ஆயத்தம் இல்லாத ஒருவரை மன வாழ்க்கைக்கு ஈடுபடுத்தும் போது அந்த குடும்பம் என்னும் கப்பல் கரை சேருவதில்லை. இன்று அநேகர் சரீர பிரகாரமாக மனநலம் பாதித்தவர்களாகவே இருக்கிறார்கள். அது அவருக்கும் தெரிவதில்லை, குடும்ப உறுப்பினர்களும் ஒத்துக்கொள்வதில்லை. இப்படிப்பட்ட நபரோடு ஒருவர் திருமணத்தில் இணையும் போது நிச்சயம் பாதிக்கப்படுவர். அட்வென்டிஸ்ட் என்று கருதப்படும் அனைவரும் அட்வென்டிஸ்ட் அல்லவே. கிறிஸ்து இல்லாத அட்வென்டிஸ்டாக இருந்து என்ன பயன்? சரீர பிரகாரமாகவும் ஒருவர் தகுதியானவரா என்பதை கண்டறிய வேண்டும். ஒருவர் போதகர் என்று சொல்லிக்கொள்ளும் அனைவரும் போதகர் அல்லவே. மன வாழ்க்கைக்கு தகுதியில்லாதவர்கள் மனம் முடிக்காமல் இருப்பது நல்லது. ஒருவருடைய வாழ்க்கையை பாழாக்குவது எந்த வகையில் நியாயம்? நேரடியாக சொல்லப்போனால் பலர் பைத்தியமாக உள்ளனர். மருத்துவரிடம் பரிசோதனை செய்தால் உண்மை வெளிவரும். ஆதாமுக்கு ஏற்ற துணை ஏவாள் என்று வாசிக்கிறோம். ஒருவருக்கொருவர் ஏற்றவர்களாகவே இருக்க வேண்டும். ஒருவரது சரீர நலம், மனநலம், ஆன்மீக நலம் இவை கண்டறியப்படுவது அவசியம். பிசாசு தாக்குவது இன்று குடும்பத்தை தான். மனிதர்கள் மட்டுமே தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டவர்கள். தேவனுடைய சாயலை சிதைப்பது சாத்தானுடைய நோக்கமாயிருக்கிறது. ஒருவர் ஆயத்தமான பிறகுதான் ஞானஸ்தானம் கொடுக்கிறோம். திருமணத்தில் மட்டும் தகுதியில்லாத ஒருவரை இணைக்க முடிகிறது. அவரவர் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுவது நல்லது. உங்கள் பிள்ளைகள் மன வாழ்க்கைக்கு தகுதியற்றவர்களாக நீங்கள் கண்டால் தயவு செய்து முன் தொடராதிருங்கள். உங்களால் ஏன் ஒருவர் பாதிக்கப்பட வேண்டும்? முதலாவது அவர்களை ஒரு மருத்துவரிடம் சிகிச்சைக்கு அனுப்புங்கள். எல்லா நோய்களையும் குணமாக்கும் மருத்துவர் கிறிஸ்துவே. ஜெபம். மன வாழ்க்கையில் முப்பொறி நூல் சீக்கிரமாய் அறாது போல கணவன் மனைவி தேவனோடு இணைந்து வாழ கிருபை தாரும். ஆமேன்.